Nayanthara அவர்கள் வந்து திடீர்னு ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாங்க. அதில் வந்து செம்பருத்தி டீ மையப்படுத்தி, பட் அதற்கு மருத்துவர்கள் தரப்புல இருந்து அதற்கு ஒரு எதிர்ப்பு. அதுக்கப்புறம் அந்த போஸ்ட்டை நீக்கிறாங்க.
கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்ற மாதிரி இது தொழில் போட்டியா இருக்க வாய்ப்பு இருக்கு. அவர் தொழில் முனைவராக தொழிலதிபராக nayanthara வருவது மற்றவங்களுக்கு பிடிக்கல. இது வந்து என்னத்தினால நயன்தாராவை குறி வைக்கிறாங்கன்னா, nayanthara என்ன பண்ணாலும் அது ஒரு எதிர்வினை வந்துச்சுன்னா, இப்ப அந்த மருத்துவரை சுத்தி பேசுவாங்களே எல்லாரும், எதிர்வினை ஆற்றும் போது வினைக்கு எதிர்வினை உண்டு, இது வினை கிடையாது. அவங்க செம்பருத்தி பூ பத்தி சொல்றதுக்கு அவங்க நிறைய இந்த ஸ்கின் கேர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவங்க தொழில் முதலீட்டாளர் ஆயிட்டாங்க, பெரிய அவங்க வந்து தொழிலதிபர் ஆயிட்டாங்க. நிறைய ப்ராடக்ட் அவங்க இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க, ஆர்கானிக் ஐட்டங்கள் நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செம்பருத்தி டீ அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, எனக்கு தெரிஞ்ச பல நீங்க நெட்ல தட்டினாலே நிறைய விஷயங்கள் வருதுங்க. செம்பருத்தின் பயன் என்ன, செம்பருத்தி என்னத்துக்கு யூஸ் ஆகுது, யாருக்கெல்லாம் பயன்படும். அப்ப இணையத்துல போய் அவர் தடுக்க வேண்டியது தானே.
இது பப்ளிசிட்டிக்காக தான் பண்ணியிருப்பாங்க.
ஆமா ஆமா, இது பப்ளிசிட்டி தான்.
ஆனா அவங்க நோட்டிஃபை பண்ற காரணம் என்னவோ மருத்துவ ரீதியாக இது நிரூபிக்கப்படவில்லை அப்படிங்கிறத நோட்டிஃபை பண்ணிக்கிறாங்க.
நானும் அதை தானே சொல்றேன், மருத்துவ ரீதியா நிரூபிக்கப்படல, இந்த சாப்பிட்டா செத்து போயிருவோம் நீங்க சொல்லியிருக்கா. நயன்தாராவை குறை சொல்றதுனால உங்களுக்கு நன்மை கிடைக்குது, அதனால nayanthara கிட்ட வரீங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, இது எதுக்குடா வம்புன்னு போட்ட போஸ்டை நீக்கிட்டாங்க. இப்போ ஒரு மருத்துவர் சுத்திட்டு திரியிறா தெரியுமா, அவரும் மருத்துவராம, பிசியோதெரபி மருத்துவர். நான் சிவாஜி கணேசன் ஆவி எனக்குள்ள போ, எனக்கு பேர் தெரியலங்க.
திவாகர் நடிப்பு அரக்கன் திவாகர் அப்படின்னு அடமொழியில சொல்றாங்க.
அப்படியா? நடிப்பு அரக்கன் அவரு. அவர் சொல்லிக்கிறார் அந்த மாதிரிங்க, சகிக்கலைங்க அது. நல்ல வேளை அண்ணன் இல்ல பக்கம் போல அவரு.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு kodangi ABRAHAM அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு சினிமா சார்ந்த விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கும்.
ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம்.
ஆமா,
nayanthara அவர்கள் வந்து திடீர்னு ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாங்க. அதில் வந்து செம்பருத்தி டீ மையப்படுத்தி அவர்கள் பயன்படுத்துவதாகவும் அதன் மூலமாக நிறைய நன்மைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, பட் அதற்கு மருத்துவர்கள் தரப்புல இருந்து அதற்கு ஒரு எதிர்ப்பு. அதுக்கப்புறம் அந்த போஸ்ட்டை நீக்கிறாங்க. ஆல்ரெடி சமந்தா சம்மந்தப்பட்டு இந்த அவங்க மையப்படுத்தி இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்துச்சு. இப்போ இவங்களுக்கு இது ஏன், இதற்கு பின்னணியில என்ன இருக்கு, ஏன் இந்த விஷயங்கள் நடக்குது அப்படின்னு?
ஆக்சுவலா என்னன்னா, பழுத்த மரம் தான் கல்லடிப்படும் ஒரு பழமொழி இருக்குல்ல. எதிர்வினை ஆற்றும் போது வினைக்கு எதிர்வினை உண்டு, இது வினை கிடையாது. அவங்க செம்பருத்தி பூ பத்தி சொல்றதுக்கு அவங்க நிறைய இந்த ஸ்கின் கேர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவங்க தொழில் முதலீட்டாளர் ஆயிட்டாங்க, பெரிய அவங்க வந்து தொழிலதிபர் ஆயிட்டாங்க. நடிகைன்ற அந்த கட்டத்தை தாண்டி அவங்க வந்து வேற ஒரு தளத்துக்குள்ள போயிட்டாங்க சார். நிறைய ப்ராடக்ட் அவங்க இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க, ஆர்கானிக் ஐட்டங்கள் நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல நம்ம வந்து மாற்று கருத்து கிடையாது. அது அவங்களுடைய வியாபார விஷயம். செம்பருத்தி டீ அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, எனக்கே சிறு வயதிலே நல்ல ஞாபகம் இருக்கு.
ம்.
கிராமங்கள்ல எல்லாம் பெரியவங்க வயதானவர்கள்லாம் வந்து அந்த சிங்கிள் இதழ், ஒத்த இதழ் இருக்கும் செம்பருத்தி, அதுல அந்த மகரந்தத்தை மட்டும் பிச்சு எடுத்துட்டு அதை டீ போட்டு குடிப்பாங்க. அது என்ன நன்மைன்னா அவங்க ஒரு காரணம் சொல்லுவாங்க. அது வந்து நம்ம வந்து கொழுப்பு ஏறாது, கண்ட்ரோல் பண்ணுவோம், கொலஸ்ட்ரால்ன்ற அந்த காலம் தெரியாது இல்லை, வந்து சர்க்கரை வியாதி வராது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. ஆனா உண்மையாக இல்லையான்றத மருத்துவ ரீதியா எங்கேயும் வரல. செம்பருத்தி டீன்றது வந்து காலங்காலமா வித்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆர்கானிக் கடைகளில் போய் பாருங்க, தனியா ஒரு டப்பாவே இருக்கும், செம்பருத்தி படம் போட்டு டீ தூள் மாதிரி இருக்கும். சார் அவ்வளவு ஏன் போறீங்க சார்? பழைய கஞ்சி முதல் நாள் வடித்த அந்த அரிசி சாதத்தை இரவெல்லாம் வச்சுட்டு மறுநாள் எடுத்து சாப்பிட்றதுக்கு நீங்க வெளிநாடுகள்ல அதை தனியா போட்டு உங்களுக்கு வந்து பழைய கஞ்சியை வித்துக்கிட்டு இருக்கான் பல பல டாலர் சொல்லி. இங்க நம்ம ஆளுங்க வந்து அது வந்து கீழே ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்றாங்க சார். அதனால இங்க வந்து என்னத்தினால நயன்தாராவை குறி வைக்கிறாங்கன்னா, nayanthara என்ன பண்ணாலும் அது ஒரு எதிர்வினை வந்துச்சுன்னா அவங்க பரபரப்பா பேசப்படுவாங்க. அந்த பேசின மருத்துவர் யாருன்னு எனக்கு தெரியல. இப்ப அந்த மருத்துவரை சுத்தி பேசுவாங்களே எல்லாரும். நீங்க தவறாக இருக்கும் பட்சத்துல, அது சரியா தப்பான்ற வார்த்தைக்குள்ள நான் வரல, அது தவறாக இருக்கும் பட்சத்துல சட்ட நடவடிக்கைன்ற ஒரு விஷயம் வந்ததுன்னா அதை எதிர்கொள்ள வேண்டிய ஆள் வந்து nayanthara. இல்ல nayanthara மாதிரி வேற கருத்து சொல்ற யாரா இருந்தாலும் அவங்க இது வந்து உடல் நலத்துக்கு ஆரோக்கியமான விஷயங்க, இது நல்லதுங்க, இந்த பச்சைலையை சாப்பிடுங்க, இது பண்ணுங்கன்றது இன்னைக்கு எங்க டிவி யூடியூபை திறந்தாலும் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு டாக்டர் அவங்க வந்து இந்த மாதிரி நான் வந்து சித்தா டாக்டர்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் டாக்டர் சமீபத்துல கண்ணாபின்னா நினைத்தே உளறி மாட்டினாங்க தெரியுமா? ஒரு பிரபல அரசியல்வாதியோடைய மகள், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் மறுபடியும் அவங்களை வந்து ட்ரிகர் பண்ண விரும்பல, அதனால பேர் சொல்ல விரும்பல, மைண்ட்ல பேர் இருக்கு சொல்லலை நான். அந்த மாதிரி வாய்க்கு வந்தது உளற ஆட்களும் டாக்டர்னு சொல்லிக்கிறாங்க. இப்ப இவர் என்ன டாக்டர்னு எனக்கு தெரியலங்க, அதனால அதையும் இதையும் கம்பேர் பண்ண வேண்டாம். இவர் தனக்கு நயன்தாரான்ற ஒரு பேர் இருந்ததுனால இப்ப இவ்வளவு நாள் இவர் யாருன்னு தெரியாம இருக்கும். இப்ப அவரை குறித்து தேடுவாங்க எல்லாரும். இப்ப சோசியல் மீடியா எல்லாத்துலயும் என்ன வரும், நயன்தாராவை எதிர்த்த டாக்டர். இப்ப அவருடைய கிளினிக்கு பிஸி ஆகும், அவரை போய் தேடி போவாங்க.
ம்.
அப்படியா சார் செம்பருத்தி வேணாமா, அப்ப வேற என்ன பூ சார் நாங்க குடிக்கணும்னு கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்ச பல நீங்க நெட்ல தட்டினாலே நிறைய விஷயங்கள் வருதுங்க. செம்பருத்தின் பயன் என்ன, செம்பருத்தி என்னத்துக்கு யூஸ் ஆகுது, யாருக்கெல்லாம் பயன்படும். அப்ப இணையத்துல போய் அவர் தடுக்க வேண்டியது தானே.
அப்ப இது
நயன்தாராவை குறை சொல்றதுனால உங்களுக்கு நன்மை கிடைக்குது, அதனால nayanthara கிட்ட வரீங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணாங்க, ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, இது எதுக்குடா வம்புன்னு போட்ட போஸ்டை நீக்கிட்டாங்க.
ஓகே.
அவ்வளவுதானே தவிர இதுல வேற எந்த விதத்திலும் பலன் இல்லை.
ஓகே.
பிரபலமானவர்களை அதை உரண்டை இழுத்து அதுல பேர் வாங்கும் புலவர்கள் வரிசையில தான் இந்த டாக்டர் வருவார்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே. ஸோ இது பப்ளிசிட்டிக்காக தான் பண்ணிருப்பாங்க.
ஆமா ஆமா, இது பப்ளிசிட்டி தான்.
ஆனா அவங்க நோட்டிஃபை பண்ற காரணம் என்னவோ மருத்துவ ரீதியாக இது நிரூபிக்கப்படவில்லை அப்படிங்கறத நோட்டிஃபை பண்ணிக்கிறாங்க.
நானும் அதை தானே சொல்றேன், மருத்துவ ரீதியா நிரூபிக்கப்படல.
ம்.
இது சாப்பிட்டா செத்து போயிருவேன் நீங்க சொல்லியிருக்கா? இல்ல இல்ல, நான் சாப்பிட்றேன், எனக்கு நன்மையாக இருக்குங்க, என் பாணியில நான் என் உடல் அக்கறையா நான் பாத்துக்கிறேன். இப்ப நீங்க சொன்ன சமந்தாவும் அதுதான், அவங்களுக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்ப அது சம்பந்தமா தான் நான் இந்த பயிற்சியெல்லாம் எடுத்தேன், இதை நான் சாப்பிட்டேன், இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விஷயங்கள் சொன்னாங்க. உடனே அவங்க மேலேயும் கடிச்சு கொதறினாங்க அந்த டைம்ல. இப்போ ஒரு மருத்துவர் சுத்தி திரியிறார் தெரியுமா, அவரும் மருத்துவராம, பிசியோதெரபி மருத்துவர். நான் சிவாஜி கணேசன் ஆவி எனக்குள்ள போ, நல்ல வேளை அண்ணன் இல்ல பக்கம் போல, அவரு ராஜராஜ சோழனோட சொந்தக்காரன் வாரிசு நான் தான் தெரிகிறாரு. இவர் பேசாம போய் கையகால அமைக்கி ஏதோ மருத்துவர் வேலை பாக்குறத விட்டுட்டு, எனக்கு பேர் தெரியலங்க, அப்படியா நடிப்பு அரக்கனா அவரு, அவர் சொல்லிக்கிறாரு அந்த மாதிரிங்க, சகிக்கலைங்க அது.
திவாகர் சொல்றீங்க, நடிப்பு அரக்கன் திவாகர் அப்படின்னு நடைமுறையில சொல்றாங்க.
இப்ப அது மாதிரி தானே ஓடுது. இப்ப சோசியல் மீடியாவுடைய தாக்கம் கேவலமா போயிருச்சு. அதனால ப்ராப்பரா இருக்கிறவங்களுக்கு கூட உரிய மரியாதை அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால சொல்ல வரேன்.
இல்ல அப்போ அது ஒரு சரியான இதுன்னா அவங்க ஏன் அந்த போஸ்டரை டெலீட் பண்ணணும், பண்ணாம இருந்திருக்கலாமே.
அவங்க ஏற்கனவே பிரபலங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா சார், தன்னுடைய ஸ்டாண்ட்ல அவங்க உறுதியா நிக்கிறது, நீங்க நிப்பீங்க நான் நிப்பேன், ரைட்டுங்களா? அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏதாவது சிக்கல்னா அங்க ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை பண்றாங்கன்னா இமீடியட்டா ஒரு கோர்ட்ல ஒரு கேஸை போட்டுறாங்க அப்படின்னா உடனே இவங்க இங்கே தான் அங்க போகணும், இல்லை இவங்க சார்பான ஒரு ஆளை அனுப்பணும். உதாரணத்துக்கு நம்ம குஷ்பு அவங்க போய் ஒரு விஷயத்த பேசிட்டாங்க, திருமணத்துக்கு முன்பு பெண்கள்லாம் கற்புன்ற ஒரு விஷயமே கிடையாதுங்க, அப்படிலாம் ஒரு விஷயமே கிடையாதுங்கன்னு சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டு பெண்கள்னா கற்புனா என்னன்னு தெரியாம வடநாட்டு நடிகை பேசிட்டாங்கன்னு ஒரு விஷயத்த பெருசா நான் ஏற்கனவே அது சம்பந்தமா நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த செய்தியை ஆரம்ப கால பத்திரிகையில அன்னைக்கு இருந்த அந்த நாளிதழில் செய்தியாக வெளியிட்டது யாருன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். 29 கோர்ட்ல கேஸ், அதுல எந்த கோர்ட்டுக்கும் அவங்க போகவே இல்லை. எல்லா கோர்ட்டுக்கும் அவங்க ஆட்கள் தான் போயிருந்தாங்க. மேட்டூர் கோர்ட்டுக்கு மட்டும் குஷ்பு போனாங்க. அது ஏனும் காரணம் உங்களுக்கு நான் சொன்னேன். அது இப்ப இங்க பொது வெளியில தேவையில்லை. மேட்டூர் கோர்ட்டுக்கு அவங்க போகணும்னு நான் உத்தரவு ஜட்ஜி போட்டா போய்த்தானே ஆகணும். அது மாதிரி nayanthara வந்து செம்பருத்தி பூவால எனக்கு இந்த சிக்கல், வேற பிரச்சனை வந்திருக்கும் அவங்களுக்கு. இது சாப்பிட்டேங்க, அவங்க சொன்னாங்க, குடிச்சேன், அதனால எனக்கு பிரச்சனைனா அவங்க ஒரு கேஸ் போட்டாங்கன்னா இவங்க பின்னாடியே போகணும். இது எதுக்குடா வம்புன்னு அவங்க நீக்கிருக்கலாம். இதை தாண்டி தவிர வேற ஒன்றும் இல்லை விஷயம்.
இல்ல இதுக்கு பின்னாடி இந்த ஒரு ரீசனை யோசிக்கலாமா? ஏன்னா அவங்க ரீசெண்டாக நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் லான்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல கிட்டத்தட்ட இந்த மாதிரி மருத்துவம் சார்ந்து இல்ல ஹெல்த் சார்ந்த விஷயங்களும் வருது. ஒருவேளை இது அதற்கு கொடுக்குற ஒரு இடைஞ்சலா,
கார்பரேட் ஆட்களுடைய மோதல் இருக்கலாம். கார்பரேட் ஆட்களுடைய இதுக்கு பெரிய விளக்கமே தேவையில்லை சார். கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்ற மாதிரி இது தொழில் போட்டியா இருக்க வாய்ப்பு இருக்கு. அவர் தொழில் முனைவராக தொழிலதிபராக nayanthara வருவது மற்றவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்க நிறைய வந்து ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயம், பியூட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்க வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்ப இது சம்பந்தமா ஒருவேளை அவங்க பண்றதுனால செம்பருத்தி டீக்கு ஒரு பெரிய கிராக்கி வந்தோ, ஏற்கனவே ஹெர்பல் டீன்னு ஒரு கூட்டம் ஓடிக்கிட்டு இருக்குல்ல,
இல்ல அடுத்து ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு இதா கூட இருக்கும்.
இருக்கலாம், பயம் இருக்கலாம். இவங்க பெரிய லெவல்ல போறாங்களே, இவங்களை முட்டுக்கட்டை போடணும்னு நினைக்கலாம். தொழில் போட்டி தான் சார், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
ஓகேங்க சார். ஸோ இதில் அப்போ இந்த விஷயத்த இந்த கோணங்களில் பார்க்கலான்றது உங்களுடைய பாயிண்ட்ஸ் மூலமாக புரிஞ்சுக்கிறேன், அண்ட் மக்களும் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.